கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு முன்பாக ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் மீது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். விருதுநகர் காமராஜ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் சிறந்த கல்வி சேவைக்கான விருதினை திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரிக்கு வழங்கிய அவர் நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார். அப்போது காமராஜர் ஒரு தேசிய தலைவர், அவரது அறிவும் சிந்தனையும் நமக்கு இன்றும் தேவைப்படும் நிலையில் பாடப்புத்தகத்தில் காமராஜரை பற்றி சிறு குறிப்பு மட்டுமே உள்ளதாக குறிப்பிட்டார். பதிமூன்று மிகப்பெரிய அணைகளை கட்டிய காமராஜர் தனக்கான உரிமைகளை கேட்டு பெற்றாரே தவிர மத்திய அரசுடன் சண்டை போடவில்லை என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கள்ளக்குறிச்சி விவகாரம் தவிர்த்து பிற கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.